நம்முடைய தளபதியா நான் முதல்வன் திட்டம்னு இருக்கு. ஒரு திட்டத்துக்கு நான் முதல்வன் பேர் வைக்கணும்னாலே எவ்வளவு பெரிய பெருந்தன்மை இருக்கணும். இங்கே நம்ம ஊர்ல ஒருத்தர் இருந்தார், ஒரு பதவியில இருந்தார், செல்வாக்கா இருந்தார். அவர் மேல அன்பு கொண்ட தொண்டர்கள்.
வருங்கால முதல்வரேன்னு போஸ்டர் அடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான். மறுநாள் அவருடைய பதவி பறி போனது. அதே மாதிரி ஒரு காலேஜ் பிரின்சிபலை கல்லூரி முதல்வர்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்ன கதையெல்லாம் நம்ம ஊர்ல நடந்தது. அப்படிப்பட்ட இந்த மண்ணிலே நான் மட்டும் முதல்வன் அல்ல, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே முதல்வன் தான் என்று நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து இளைஞர்களை அவரவர்கள் துறையிலே முதல்வராக்கி அழகு பார்த்தவர் மாண்புமிகு தளபதிங்கிறத நாம மறக்க கூடாதுங்க. எத்தனை எத்தனை இளைஞர்கள் நீட் தேர்வு, I I T exam, I A S exam clear பண்ணியிருக்கிறாங்க. எத்தனையோ இளைஞர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக வங்கி அதிகாரிகளாக உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் நம்முடைய தளபதியை தவிர வேறு யாரால் இப்படியான திட்டங்களை எல்லாம் செய்ய முடியும்? இப்படி ஒவ்வொரு திட்டமும் பெறுகிற வெற்றி தான் திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றியாக இருக்கிறது.